வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் புதிய வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்க உதவிக்கரம் நீட்டிய தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனிக்கு பாராட்டுகள் குவிகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மேலமாரியம்மன் கோயில் தெருவில் ஒரு பகுதியில் வசிக்கும் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மின் இணைப்பு இல்லாமல் இருந்து வந்தன. இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமான இடம் என்பதால் மின் இணைப்பு பெறுவதில் சிரமம் இருந்து வந்ததால் அங்கு வசிக்கும் இளைஞர்கள் சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனியிடம் தாங்கள் மின் இணைப்பு இல்லாமல் சிரமப்படுவதாகவும் தாங்களுக்கு மின் இணைப்பு பெற்றுத்தர வேண்டுமென கோரிக்கை வைத்தன. இதனைத் தொடர்ந்து தமிழ்ச்சங்க தலைவர் மார்க்கோனி கோயில் நிர்வாகத்திற்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தி மின் இணைப்பு பெறுவதற்கு தேவையான சான்றிதழை பெற்று மின்வாரிய அலுவலகத்தில் வழங்கினார். தொடர்ந்து முதற்கட்டமாக மேல மாரியம்மன் கோயில் தெருவில் வசிக்கும் பத்து குடும்பங்களுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக ரூபாய் ஒரு லட்சத்தை தமிழ்ச்சங்க தலைவர் பொறியாளர் மார்க்கோனி தனது சொந்த பணத்தை சீர்காழி மின்சார வாரிய அலுவலகத்தில் உதவி மின் பொறியாளர் முத்துக்குமாரிடம் செலுத்தி பத்து குடும்பங்களுக்கு மின் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். மின் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுத்த பொறியாளர் மார்க்கோனிக்கு அப்பகுதி மக்கள் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துள்ளனர்.